Crime Watch.
மெதிரிகிரிய மெரிசேன பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்றிரவு 7 மணியளவில் அவரது வீட்டுக்கு வெளியே நின்று கொண்டிருந்த பெண் ஒருவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 3 பிள்ளைகளின் தாயான 36 வயதுடைய பெண் ஒருவரே உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மெதிரிகிரி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கி பிரயோகத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் இதுவரை கைது செய்யப்படவில்லை.
Crime Watch.
Kegalle Pallegama பிரதேசத்தில் கல்லால் தாக்கி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். வர்த்தக நிறுவனம் ஒன்றுக்கு அருகில் இருவருக்கு இடையில் ஏற்பட்ட வாய் தர்க்கத்தின் பின்னர் கல்லால் தாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பல்லேகம பகுதியைச் சேர்ந்த 47 வயதான ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
Crime Watch.